அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கு லேண்டு பார்த்தீங்கன்னா 39 ஏக்கரா தோப்பு. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா பழனி ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. பழனிலேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். ஆற்று ஓரத்தில் வந்து இந்த தோப்பு வந்துருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த ஆற்று ஓரத்தில் 2 ஏக்கர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, இதுக்கு ஒரு LHP service. இதில் பார்த்தீங்கன்னா வருஷம் முழுவதுமே வந்து இந்த ஆற்றுல வந்து தண்ணி இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து வற்றாத தண்ணீர் வசதியுடன் தான் இந்த தோப்பு வந்து நம்மளுக்கு வந்து விற்பனை கிடச்சிருக்கு. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ஒரு பழனி ஏரியாவில் ஒரு தோப்பு ஒரு 35 ஏக்கராக்கு மேலே வந்து கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்கு இந்த இடம் வந்து சூப்பராக செட் ஆகும். ஏன்னா இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எந்த காலத்துக்குமே இந்த இடத்துல இப்படியே தான் இருக்கும். நமக்கு வருஷம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வற்றாத வசதியோடு தான் இருக்குது. மரத்துக்கு வயசுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சம் ஒரு 7 வயசுங்க. இந்த 39 ஏக்கரால் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸு, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிணறு, ஆற்றுக்கிட்ட ஒரு கிணறு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்ம் ஹவுஸ் அந்த ஓனர் குடி இருக்கிற மாதிரி நீட்டான ஒரு ஃபார்ம் ஹவுஸோடு தாங்க இந்த பூமி வந்து நம்மளுக்கு வந்து விற்பனை கிடைச்சிருக்கு. இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இந்த காட்டோட அமைப்பு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ப்ளஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். வீடு பார்த்தீங்கன்னா நல்லா வாஸ்துப்படி வந்து கட்டிக்கிறாங்க. நல்லா நீட்டாக வந்து ஒரு லெட்டின் பாத்ரூம் வசதியோட எல்லா வசதியோடு தான் இந்த பூமி வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. சாயில்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு அருமையான சாயிலுங்க. இந்த 39 ஏக்கரால் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் வந்து ஆற்றுக்கிட்ட, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா 28 ஏக்கர் வந்து நல்லா காப்பில் இருக்கிற மரங்க. அந்த 7 வயசு to 8 வயசு சொன்னாங்க அந்த மாதிரி இந்த மாதிரி மரங்கள் பார்த்தீங்கன்னா 28 ஏக்கர். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணுப்புள்ள போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2.5 வயசு ஆச்சு. அது வந்து காமிக்கிற பார்த்துங்க. அந்த 2.5 வயசு உள்ள மரங்கள் தான் அது. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு 2 வயசில் வந்து நல்லா ஒரு அருமையான காப்புக்கு வந்துடும். அந்த ஆற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு LHP service plus பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம கிணத்துக்குள்ள விடுற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து நமக்கு வாட்டர் பிரச்சனை வந்து எந்த காலத்துக்குமே வந்து வராது. இது பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வருஷம் ஒரு நல்ல ஒரு இன்கம் கிடைக்கும் அப்படின்னு பாட்டுங்களுக்கு இந்த இடம் வந்து சூப்பராக செட் ஆகும். ஸோ நீங்கள் இந்த லேண்டை வந்து பார்க்கணுன்னு நம்ம விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வந்துருக்கு. அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து இந்த பூமி வந்து காமிக்கிறேன். ஏன்னா ஒரு பெரிய லாட்டில் பாட்டுக்கிறவங்களுக்கு இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸோடு தான் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி வாட்டர் சோர்ஸோடு கேட்குற ஆளுக்கு உண்டான பதிவு தான் இது. உங்களுக்கு வீடியோ வந்து முழுசாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு தோப்பு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தெரியும். தண்ணி பொறுத்த வரைக்கும் நான் அப்பளவே சொல்லியாச்சுங்க. ஸோ நம்மளுக்கு எந்த காலத்துக்குமே தண்ணி பிரச்சனை அப்படிங்கிறது இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் வராது. ஏன்னா இந்த ஏரியை பொறுத்து சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஆறு ஓடி இருக்குது. நம்மளுக்கு அங்கேருந்தே வந்து தண்ணி வந்துட்டுருக்கு. ஸோ நம்மளுக்கு அது போக இங்கேயுமே ஒரு கிணறு இருக்குது. ஸோ நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸ் பற்றி என்றைக்கும் வந்து ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே வந்து கிடையாதுங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இன்னொரு சர்வீஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கிறார் லேண்ட் ஓனர். நம்மளுக்கு சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15 HP இருக்குது. இங்கே ஒரு 7.5 ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கிட்ட ஒரு 7.5. காப்பெல்லாம் பாருங்கள் நீட்டாக இருக்குது. ஏன்னா மரம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசு, அதனால் வந்து காப்பு வந்து இருக்குது. இனிமேல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத் வரக்கூடிய இடம் தான். ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு மார்க்கெட் உள்ள ஏரியா தான். ஸோ நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பார்த்தா தான் இந்த இடத்தோட அமைப்பு வந்து தெரியும். எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்கள் தான். தேங்காய்க்கு தான் வந்து வெட்டிட்டு இருக்குது. இளநிக்கெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா இளநிக்குன்னு பார்க்குறப்ப நான் டீச்சருக்குன்னு தான் போடுவாங்க. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நாட்டு மரம் தான்.
வயசும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சின்ன வயசு தான். அந்த மாதிரி அமைப்போடு தான் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. வீடியோவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணி காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை வராதுன்னு சொல்கிற காரணம் உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து காமிச்சிக்கிறேன். அதுவும் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய கிணறு. இந்த கிணத்துல தாங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கிணறு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நம்மளுக்கு 24 ஹவர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கும். ஸோ தண்ணி பிரச்சனை வந்து எந்த காலத்துக்குமே இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் வராது. ஏன்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதோட வந்து இது வந்து தெரியும். உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கவர் பண்ணி காமிச்சிக்கிறேன், பார்த்துங்க. கிணத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றிலுமே நீட்டாக வந்து ஒரு பாம்பை மாதிரி கட்டி நல்லா நீட்டாக வந்து வச்சுருக்குறாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆற்றுலேருந்து வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து அப்படியே வந்து டைரெக்டாக வந்து இதில் வந்து விழுகுது. நம்மளுக்கு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 20 அடி தடம் வந்து கிடச்சிரும். ஸோ தடை பிரச்சனையுமே இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஓனர் குடியிருக்கிற மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸுமே இருக்குது. ரேட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 37 லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். நம்ம ஷார்ட் டைம் கிரையும்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். தண்ணி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக வந்து இப்படியே தான் வந்து விழுந்துட்டுருக்கும். ஸோ நம்ம வாட்டர் பிரச்சனை வந்து அப்படியே சொன்ன மாதிரி எந்த காலத்துக்குமே வந்து வராதுங்க. அந்த மாதிரி அமைப்போடு தான் இருக்குது. இது வரைக்கும் வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து வந்துருக்கும். வாட்டர் சோர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்துங்க. நேரில் வந்து பூமியை பாருங்கள்.